வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil Pasaga Machi. என்னென்னு சொன்ன நண்பர்களே, நிறைய நண்பர்களுக்கு இப்போ காலத்தில் இங்கிலீஷ் தெரிகிறது கஷ்ட குறைவாக இருக்கும். இங்கிலீஷ் படிக்கணும்னு நிறைய ஆர்வம் இருக்கு நண்பர்களே. அதை இல்லைன்னு சொல்கிறது, புக்ஸில் படிக்கிறதுக்கு விருப்பம் இருக்காது. இப்போ ஆண்ட்ராய்ட் ஃபோனில் சும்மா வாட்ஸ்அப், வைபர், ஃபேஸ்புக்குன்னு சும்மா நோண்டி கொண்டு இருப்பினோம். அதுலேயே ஒரு apps மூலமாக போய் படித்து கொள்றதுன்றதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன் நண்பர்களே. நீங்கள் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணி என்ன செய்யுங்கன்னா, ஹலோ இங்கிலீஷ்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணி செட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் ஆக நண்பர்களே. இந்த அப்ளிகேஷன் தான். இதை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி போட்டு பைக்கில் வாங்க நண்பர்களே. பைக்கில் வந்து அதை நாங்கள் எப்படி படிச்சு கொள்வது, சரியா? இப்போ நான் சொல்லிக் கொள்கிறேன், நீங்கள் அதே மாதிரி செஞ்சு கொள்ளுங்கள். இதில் இங்கிலீஷ், தமிழ் இல்லை நண்பர்களே, நீங்கள் எந்த மொழி வேணாலும் பார்த்துக்கொள்ளலாம் நண்பர்களே, சரியா? எந்த மொழியில் நீங்கள் படிக்கொள்ளலாம், சரியா? இப்போ நீங்கள் ஃபஸ்ட் அதை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிங்கன்னா கொஞ்சம் அப்படி லோடிங் ஆகும் நண்பர்களே. அதுக்கு பிறகு உங்களுக்கு ஓப்பன் ஆகும், சரியா? இதில் நான் ஒன்று ரெண்டு விஷயத்தை சொல்லி தரேன், நீங்கள் மற்றதை நீங்களே பாருங்கள் நண்பர்களே. இதில் நிறைய மொழி இருக்குது. நான் இப்போ தமிழும் இங்கிலீஷையும் செலக்ட் பண்ணிக்கிறேன், சரியா? டிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இப்படி தள்ளி தள்ளி தள்ள தள்ளி கொண்டு போக சொல்லும். அதை நீங்கள் அப்படி தள்ளி கொண்டு போயிட்டு இதை டச் பண்ணிங்கன்னா அப்படி உங்களுக்கு லோடிங் ஆகும் நண்பர்களே. சொல்ல போனீங்கன்னா மேக்ஸிமம் எனக்கே துப்புரவா இங்கிலீஷ் தெரியாது நண்பர்களே. ஆனால் நான் இந்த ஆப்ஸை யூஸ் பண்ணி நேற்று தான் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ண நண்பர்களே. ஆறாவது பாடம் வரையும் நைட்டில் ஃப்ரீயாக இருக்கிற நேரம் படித்து கொண்டிருக்கேன். ஆனால் இதுக்கு நெட் வசதி தேவையில்லை நண்பர்களே, நீங்கள் படித்து கொள்ளலாம், சரியா? இப்போ நாங்கள் முதலாவது பாடத்தில் படிப்போம், சரியா? படிப்போம் என்னென்னா, நீங்கள் இதை டச் பண்ணுங்கள், ஸ்டார்ட் கொடுங்க, சேர்ந்து கண்டினியூ கொடுங்க, சேர்ந்து உங்களோட பேரை டைப் பண்ணிக்கொள்ளுங்க நண்பர்களே. நான் இப்போ எந்த பேரை என்ன சொல்கிறது, எந்த பேரை டைப் பண்ணிட்டேன். திருப்பி கண்டினியூ கொடுங்க நண்பர்களே. திருப்பி கீழே கண்டினியூ கொண்டு வரும், அதை டச் பண்ணுங்கள். இப்போ இதில் நாலு ஆப்ஷன் வரும் நண்பர்களே. மேலே பாருங்க, தமிழில் உங்களுக்கு போட்டுருக்காங்க பாருங்க, என் பெயர் பிரேம்ஸ்ரீ. இங்கிலீஷில் இது எது செட் ஆகும்னு கேட்குது நண்பர்களே. நாலு ஆப்ஷன் வந்துருக்கீங்க. இப்போ நீங்கள் என்ன சொல்கிறது, சில நண்பர்களுக்கு இங்கிலீஷ் துப்புரவாக தெரியாது. இப்போ நீங்கள் என்ன சொல்கிறது, நீங்கள் சரியான பதிலை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரெட் க என்ன சொல்கிறது, இந்த க்ரீன் கலரில் மேலே மேலே உங்களுக்கு இந்த பாயிண்ட்ஸ் வரும் நண்பர்களே. நீங்கள் அதை பிளே அட்டாச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வராது, சரியா? இப்போ நான் ஃபஸ்ட் பிளேயாக பிளேயானதாக கொடுக்குறேன் பாரு, சரியா? இது பாருங்கள், என்ன பதில் தவறு, சரியா? நான் இப்போ ஃபஸ்ட் சரியானதாக கொடுக்குறேன் பாருங்கள்.
My name.
இதில் ரெண்டாவது என்ன வருதுண்டா, என் பெயர். இப்போ என் பெயருக்கு என்ன, my name, சரியா?
My name.
நீங்கள் நேம் டச் பண்ணிங்கன்னா இதை கொடுத்தீங்கன்னா இது சரியான பதில் நண்பர்களே. அடுத்த டச் பண்ணிங்கன்னா பாருங்கள், சரியான பதில்.
My I am.
இப்படி நண்பர்களே நீங்கள் சரியானதை டிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதே சொல்லும். இதில் பாருங்க, இதிலே நாலு ஆப்ஷன் தெரியணும். அதில் நீங்கள் பாருங்க, நான் பிரேம்ஸ்ரீ. அதே மாதிரி பாருங்க, I am Premsri.
I
அதே மாதிரி நண்பர்களே இப்படி இதில் நிறைய விஷயம் வரும். நான் ஒன்றண்டையும் சொல்லி காட்டல, அது நீங்களே பார்த்து புரிஞ்சு கொள்ளுங்க. இப்போ நான் அடுத்தது சொல்கிறேன் பாருங்க, நான் பிரேம்ஸ்ரீ பாருங்க, I am Premsri.
am Premshri.
இது சரியான ஆன்சர் நண்பர்களே. இப்படித்தான் நண்பர்களே நிறைய தகவல் வரும். நீங்கள் அதே மாதிரி இதை பார்த்து படிச்சு கொள்ளலாம் நண்பர்களே.
What?
ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடித்த தகவலாக இருக்கும். இதில் பாருங்கள், இது த விட தவறானது, இதுவும் தவறு. சரியா? last தான் சரி.
What is your name?
இப்படி நாங்கள் கொடுத்து இப்போ பாருங்க நண்பர்களே, இதில் நாலு ஆப்ஷன் தருவாங்க. இதில் நாங்கள் மூன்றாவது தான் சரியான ஆன்சர். அதை நீங்கள் டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா பாருங்கள், இப்படி நண்பர்களே இப்படி நிறைய விஷயம் இருக்குது. நான் சொல்லிக்கொண்டு போனால் வீடியோ லென்த் ஆயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. இதை விட ஒரு நல்ல தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் இது உங்கள் Tamil Pasaga Machi. வணக்கம் நண்பர்களே.